ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாய்தேவா உன்னை தேடி வந்து இந்த முக்கிய செய்தியை கூற வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் சாயப்பா நான் உன்னை கவனித்து வருகிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் உன் அப்பா நான் அதை அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமும் இருக்காது. என் கண்ணே, மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்திக் கொண்டு வந்துவிடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவும் நடக்க விட மாட்டேன். எனது அனுமதியின்றி எவரும் உன்னை நெருங்க விட மாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடப்பதற்கு இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு தண்டத்திற்காயிருக்கிறேன்? கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் சாய்தேவா உன்னை கைவிட மாட்டேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் மத்தியில், உன்னை இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீயெல்லாம் எங்கே வளரப்போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில் உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில் அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. என் செல்லமே, புது வருடம் உனக்கு புது வசந்தமே. வா, என் அருகில் வா, என் மடியில் உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டாம். நீ கேட்காமலேயே அனைத்து செல்வங்களையும் நான் உனக்கு தந்து நீ விரும்பியபடி உன்னை வாழ வைப்பேன். சாயை நம்பியவரை ஒரு நாளும் இந்த சத்திய தேவன் கைவிட மாட்டேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.